ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஹரிகதாமிருத சாரத்திலே பஞ்சரூபி பகவானுடைய சிந்தனை நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையிலே பஞ்சமகா யஜ்ஞ சந்தி என்ற இந்த ஒரு சந்தியிலே 30வது பத்தியத்திலே ஜெகநாததாசர் புருஷர் மற்றும் ஸ்திரீகளுடைய சரீரத்திலே உள்ள அந்த பகவத் ரூபங்களை விவரிச்சிருக்கார். அதாவது புருஷர் மற்றும் ஸ்திரீகளுடைய சரீரத்திலே ஸ்ரீமன் நாராயணன் அனிருத்த பிரத்யும்ன சங்கர்ஷண வாசுதேவனாக அந்த ரூபத்துடன், அந்த ரூபங்களுடன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே விவரிச்சிருக்கிறார் தாசர். வாசுதேவ அனிருத்த ரூபதி பும் சரீரதொழிகனு சர்வத ஸ்திரீ சரீரದೊಳಿಗನು ಸಂಕರ್ಷಣನು ಪ್ರದ್ಯುಮ್ನ ದ್ವಾಸುಪರ್ಣಾ ಶ್ರುತಿ ವಿನುತ ಸರ್ವಾಸು ನಿಲಯ ನಾರಾಯಣನ ಸದುಪಾಸನೆಯ ಗೈವವರು ಜೀವನ್ಮುಕ್ತರೆನಿಸುವರು. வாசுதேவ அனிருத்த ரூபதி, வாசுதேவா மற்றும் அனிருத்தாங்கிற இரண்டு ரூபங்களுடன் பும் சரீரதொழிகனு புருஷர்களுடைய சரீரத்திலே இகனு வியாப்தனாக இருக்கிறான் பகவான். அப்போ அனிருத்தா மற்றும் பிரத்யும்னான்னு சொல்லக்கூடிய வாசுதேவா மற்றும் அனிருத்தாங்கிற இரண்டு ரூபங்களிலே வாசுதேவ அனிருத்த ரூபதி பும் சரீரதோடு இகனு வியாப்தனாக, அதாவது புருஷர்களுடைய சரீரத்திலே இருக்கிறான் பகவான். ஸ்திரீ சரீரதொழு பெண்களுடைய சரீரத்திலே, ஸ்திரீகளுடைய சரீரத்திலே சங்கர்ஷணனு பிரத்யும்னா, சங்கர்ஷணா மற்றும் பிரத்யும்னான்னு அந்த இரண்டு ரூபங்களுடனே சர்வத, அதாவது எல்லா காலத்திலும், அதாவது எப்போதும் இகனும் இருக்கின்றான்ங்கிற விஷயத்தை இங்கு ஜெகநாதாசர் குறிப்பிட்டிருக்கார். அதாவது வாசுதேவன் மற்றும் அனிருத்த ரூபங்களிலே புருஷருடைய சரீரத்திலும், சங்கர்ஷண மற்றும் பிரத்யும்ன ரூபங்களிலே ஸ்திரீகளுடைய சரீரத்திலும் பகவான் எப்போதும் இருக்கிறான், வியாப்சின்றிருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே குறிப்பிட்டிருக்கார். முன்னே சொல்றார் தாசர், துவாசுபர்ணா ஸ்ருதி வினுத அப்படின்னு சொல்றார். துவாசுபர்ணா ஸ்ருதி வினுதன்னால் துவாசுபர்ணாங்கிற அந்த ஸ்ருதியினுடைய அந்த பிரதிபாத்தியன், அதாவது துவாசுபர்ணான்னு எனப்படக்கூடிய அந்த ஸ்ருதியினாலே விசேஷமாக ஸ்துதிக்கப்படுவனாக இருக்கக்கூடிய அந்த சர்வாசு நிலைய, சர்வ பிராணிகளிடத்திலே, சர்வ பிராணிகளின் சரீரங்களிலே வியாப்தனாக இருக்கக்கூடிய சர்வாசு நிலைய அந்த ஸ்ரீமன் நாராயணன், அதாவது அந்த இருக்கும் நாராயணன நாராயண மூலரூபி ஸ்ரீமன் நாராயணனின் சத் உபாசனையன்னு சொல்றார். சதுபாசனைய உபாசனை செய்கிறோம். உபாசனைனா என்னால் ஏதோ ஒரு பகவத் ரூபத்தை சிந்தனை செய்கிறது, அந்த பகவத் ரூபத்தின் மேல் இருக்கக்கூடிய ஸ்தோத்திரங்களை மந்திரங்களை ஜபிக்கிறது, அந்த பகவத் ரூபத்தை ஆத்திலே விக்கிரகமாக வச்சுண்டோ இல்லை சாலிகிராம ரூபத்திலோ அபிஷேகம் ஆராதனைகளை செய்கிறது, அதையே தியானிக்கிறது, இது உபாசனைன்னு சொல்கிறோம். அது சதுபாசனை அப்படின்னால் ஏதோ ஒரு மெக்கானிக்கலாக செய்யாமல் ஞானபூர்வமாக அனுசந்தானத்துடன் பக்தியுடன் அந்த அதனுடைய மகிமைகளை குணங்களை ரூபங்களை தெரிஞ்சுண்டு அதை தியானிக்கிறது. அனுசந்தான, அதாவது எந்த ஒரு பகவத் ரூபத்தை நாம் பூஜை செய்தாலும், ஸ்ரீஹரியினுடைய பகவத் ரூபங்களை ஆராதனை செய்தாலும் உபாசனை செய்தாலும் அதை பிம்ப ரூபத்துடன் ஐக்கியப்படுத்தி செய்யக்கூடிய அனுசந்தானம், அந்த அனுசந்தான பூர்வகமாக செய்யக்கூடிய அந்த உபாசனை சதுபாசனைய கைவவரு, அதாவது செய்யும் உத்தமர்கள் ஜீவன் முக்தரணிசுவருன்ட்டார். அதாவது முக்தரணிசுவரு, முக்தி யோக்கிய ஜீவர்கள், அதாவது ஜீவித காலத்திலேயே ஜீவன் முக்தி அடைந்தவர்கள், அதாவது மோட்சத்திற்கு போறா, ஆனால் அபரோக்ஷ ஞானிகளாக இருக்கார் அவர்களெல்லாம் ஜீவன் முக்தரு, அப்பேற்பட்ட முக்தியோக்கிய ஜீவர்களாக கருதப்படுகிறார்கள்ங்கிற விஷயத்தை இங்கு தாசர் மிக அழகாக குறிப்பிட்டிருக்கார். அப்போ என்ன சொல்லியிருக்கார்? வாசுதேவ மற்றும் அனிருத்த அப்படிங்கிற இரண்டு ரூபங்களிலே புருஷர்களுடைய சரீரத்திலும், சங்கர்ஷணா மற்றும் பிரத்யும்னா எனப்படக்கூடிய இரண்டு ரூபங்களினாலே ஸ்திரீகளுடைய சரீரத்திலும் வியாப்தனாக பகவான் இருக்கிறான். அந்த பகவான் எப்பேற்பட்டவன், அவன் யார் அப்படின்னால் துவாசுபர்ணான்னு ஸ்ருதி எனப்படக்கூடிய அந்த ஸ்ருதியினாலே விசேஷமாக துதிக்கப்படுவனாக இருக்கக்கூடிய அந்த பகவான் அவன் எங்கிருக்கான் அப்படின்னால் சர்வ ஜீவராசிகளுடைய சரீரங்களிலும் வியாப்தனாக இருக்கக்கூடிய பகவான் அவனே ஸ்ரீமன் நாராயணன். அப்போ அந்த நாராயணனே நான்கு ரூபங்களிலே ஸ்திரீ புருஷர்களிடத்தில் இருக்கிறான். வாசுதேவ அனிருத்தா ரூபங்களிலே புருஷர்களிடத்திலும், சங்கர்ஷனா மற்றும் பிரத்யும்ன ரூபங்களிலே ஸ்திரீகளிடத்திலும் இருக்கிறான்ங்கிற விஷயத்தை சொல்லி அதை அந்த ஸ்ரீமன் நாராயணனை சத் உபாசனை செய்யக்கூடிய அனுசந்தான பூர்வகமாக பக்தியுடன் ஞானபூர்வகமாக உபாசனை செய்யக்கூடிய பக்தர்கள் முக்தி யோக்கியர்கள்னு கருதப்படுவார்கள்ங்கிற விஷயத்தை இங்கு விசேஷமாக தாசர் குறிப்பிட்டிருக்கார். இதில் சர்வாசு நிலைய அப்படின்னு சொல்றார். அதாவது நிலையானால் வசிப்பவன் அர்த்தம்.
அசுனால் உயிர்களின் உள்ளேன்னு அர்த்தம். சர்வ அசு நிலைய அப்படின்னால் அனைத்து உயிர்களிடத்திலும் ஜீவராசிகளிடத்திலும் வசிப்பவன், சர்வாந்தர்யாமி அப்படிங்கிற அர்த்தமாக இங்கே கொள்ளப்பட்டிருக்கு. சர்வ அப்படின்னு எடுத்தோம்னால் அனந்தானந்த ரூபங்களும் அப்படிங்கிற ரூபங்களுக்கும் சுநிலைய நல்ல ஆசிரியபூதனாக இருப்பவன், அதாவது அப்படிங்கிற அர்த்தமும் இங்கே விசேஷமான அர்த்தங்கள் உண்டுன்னு பார்க்குறோம். இதில் விசேஷமாக பும் சரீரானால் புருஷர்களுடைய சரீரம். இதில் துவாசுபர்ணாங்கிற விஷயத்தை சொன்னோம். துவாசுபர்ணா அப்படிங்கிற அந்த ஸ்ருதியில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அதுக்கு பிரதிபாத்தியன் பகவான்னு பார்த்தோம், ஸ்ரீஹரி, அதுவே ஸ்ரீமன் நாராயணன். இங்கே துவௌ சுபர்ணா அப்படின்னு எடுத்துக்கணும். துவௌனா இரண்டு, சூனா நல்லன்னு அர்த்தம். அதில் பர்ணானால் இறக்கைகள், அதாவது நல்ல இறக்கைகள் உள்ள இரண்டு பட்சிகள். அப்படி நல்ல இறக்கைகள் உள்ள இரண்டு பட்சிகள் பற்றியான விஷயங்களை வேதங்கள் குறிப்பிடுறது. நம்ம கேட்டிருக்கோம். வேதங்களிடையே விசேஷமான அது மாதிரி அதுக்கான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்ருதிகளுடைய பிரதிபாத்தியனாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனே இந்த நான்கு ரூபங்களிலே ஸ்திரீ புருஷர்களிடத்தில் இருக்கிறான்கிற விஷயத்தை தாசர் விசேஷமாக குறிப்பிட்டிருக்காருன்னு பார்த்துறோம். அப்பேற்பட்ட அந்த மகிமை பொருந்திய அந்த பஞ்சரூபி பகவத் சிந்தனையை புருஷ ஸ்திரீகளிடத்திலே வியாப்தியாக இருக்கக்கூடிய அந்த நாராயணனை தாசர் இப்படி சிந்தனை செய்யணும்னு சொல்லிக் கொடுத்த மார்க்கத்தை, இந்த ஒரு விஷயத்தை ஜெகநாதாசர் அந்தர்யாமியான பாரதிய ரமண முக்கிய பிராணாந்தரகத அந்த பஞ்சரூபி பகவானுடைய பாதார விந்தங்களிலே சமர்ப்பணம் செய்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.